Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master, tarot card reader. இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு சிம்பல் சொல்றேன். இந்த சிம்பல் எதுக்குன்னா ஒரு ப்ரொடெக்ஷன் சிம்பல் இது. இப்போ நீங்க வந்து வெளியே போறீங்க, அந்த வெளியே போறப்ப வந்து உங்களுக்கு ஒரு பய உணர்வு இருக்கு, இந்த காரியத்தை நம்மளால சக்சஸ் பண்ண முடியுமா, இதுல நிறைய பிரச்சனைகள் வருமா அப்படின்னு நினைக்கிறப்போ, இல்லை நீங்க ஏதாவது ஒரு டிராவல் பிளான் பண்ணிருக்கீங்க, அந்த டிராவல் பிளான் வந்து சேஃபா போயிட்டு வர்றப்போ, இதெல்லாம் இந்த சேஃப்டிக்கு நமக்கு எந்த நெகட்டிவிட்டியும் நம்மளை அட்ராக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு, பிரச்சனைகள்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இந்த சிம்பல் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இந்த சிம்பல் என்னன்னு பாருங்க, இதுதான் இந்த சிம்பல். இது வந்து மேல ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், கீழே ட்ரையாங்கிளே வந்து திருப்பி போட்ட மாதிரி இருக்கும். ஸோ இந்த சிம்பலை வந்து ஒரு சின்ன பேப்பர்ல நீங்க ட்ரா பண்ணி உங்களோட கூட வந்து எடுத்துட்டு போகலாம். ஸோ இதே வந்து நீங்க ரேக்கி தெரிஞ்சவங்களா இருந்தா, ரேக்கி படிச்சவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட சோலார் பிளெக்சஸ் சக்ரால இந்த சிம்பலை அப்ளை பண்ணுங்க. அப்பவும் இந்த எனர்ஜி பல மடங்கு உங்களுக்கு கூடும். Thank you.